நேரமே எழுந்து எழுந்தோடனே தண்ணி சுட வச்சுட்டேன். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூலில் வந்து ரிபப்ளிக் டே செலிப்ரேஷன் இருந்தது. அவங்கள ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுனால எட்டு மணிக்கெலாம் வர சொல்லியிருந்தாங்க. அதனால் சீக்கிரம் எழுந்து ஃபஸ்ட்டு தண்ணி சுட வேலையை வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தக்காளி சட்னி அரைச்சிட்டு இட்லி பண்ணிடலான்ட்டு டிஃபன் தான் பண்ணேன். லஞ்ச் எதுவும் பண்ணலை, ஏன்னா டைம் இல்லை. ரெண்டு பேரையும் நம்ம கிளப்பி கொடுக்கணும். பெரியவ வந்து சாரீ, சின்ன பாப்பா வந்து பட்டு பாவாடை சட்டை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுனா இவங்க ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்மளோட பிபி எல்லாம் ரைஸ் பண்ணி நம்மளை ஒரு மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. அதுக்காக அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண வேணாம்னு நம்ம சொல்ல முடியாது. நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி தான் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். எங்கள் அம்மா அதுக்கெல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. எங்கள் அப்பாவும் எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தருவாங்க. அப்படி இருந்து நம்ம வளர்ந்து வந்தப்போ நம்ம பிள்ளைங்களை இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்னு சொல்ல கூடாது. எனக்கும் அதில் விருப்பம் இல்லை. என்ன ஒன்று சொல்கிற பேச்சு சட்டுன்னு கேட்க மாட்டாங்க. அப்படியே மச மசந்தான் இருப்பாங்க. அப்புறம் அவங்கள கிளப்புறதுக்கு போயிட்டேன். பின்னாடி எல்லாம் இப்படி இருக்கேன்ட்டு யோசிக்காதீங்க. இதெல்லாம் இப்போ அவங்க அவுத்து போட்ட ட்ரெஸ்ஸு. ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸு சின்னவ போட்டு போட்டு பார்த்து அவுத்து போட்டிருந்தா. அப்புறம் பெரியவளுக்கு ஒரு நாலஞ்சு புடவை கட்டி கட்டி அவுத்து போட்டிருந்தோம். அதெல்லாம் பின்னாடி அப்படியே குவிச்சு வச்சுட்டு, ஏன்னா டைம் இல்லை, அப்போ எடுத்து வச்சேன்னா கண்டிப்பாக லேட் ஆகிடும்ன்ட்டு அதை அப்படியே விட்டுட்டு இவங்களை கிளப்ப ஆரம்பிச்சிட்டேன். ப்ராக்டிஸ் வேறு ஒரு பக்கம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் டிஃபன் செஞ்சுட்டு இவங்களுக்கு எப்படி சாப்பிட கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, மேக்கப்லாம் வேறு போட்டிருந்தாங்க. நானே ஊட்டி விட்டுட்டு கிளப்பி அனுப்பிட்டேன். கிளப்பி அனுப்புனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கிரேப்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு நானுமே ஆஃப் டே லீவ் போட்டு அவங்க கூட போய் இருந்தேன். ஏன்னா இந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அதை நம்ம பார்க்கணுன்னு அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேரண்ட்ஸ் வந்திருப்பாங்க. அப்புறம் நம்ம போகலாம், நம்மளை மிஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஆஃப் டே லீவ் போட்டுட்டு அவங்க கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பசங்க மாறு வேஷ போட்டியெல்லாம் போட்டுட்டு அழகாக வந்திருந்தாங்க. பார்க்கறதுக்கு நமக்குமே நல்லா இருந்தது. நிறைய பசங்க சூப்பராக என்ஜாய் பண்ணி டான்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. ஒரு பக்கம் டீச்சர்ஸ் கூட டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது எல்லா ஸ்கூல்லையும் நடக்கும் தானே. நாடகத்தில் பெரிய பாப்பா கூட ஒரு கெஸ்ட் கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணியிருந்தா. அப்புறம் டான்ஸ் எல்லாம் பாருங்கள்.
மாணவர்கள் அவர்களுடைய திறனை உங்களுக்கு வெளிக்காட்டுகிறார்கள்.
சின்ன பையா இருங்க வரேன். டான்ஸ் ஆடினதுக்கப்புறம் ஸ்டேஜ்லேயே வச்சு ஷீல்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது பசங்களுக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி ஏதாவது நம்ம என்கரேஜ் பண்ணும்போது அவங்க நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் அதெல்லாம் பண்ணுவாங்க.
இப்படி தான் இன்றைக்கி ஆஃப் டே போச்சு. அப்புறம் செகண்ட் ஹாஃப் ஆஃபீஸ் போயிட்டேன். லஞ்ச் பேக் வீடியோ ஷேர் பண்ணுறேன்.